சேலம் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியான இன்று அயோத்தியாப்பட்டினம் பகுதியில் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி ஐநூறு பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனரும் பத்மபூஷன் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள், தொண்டர்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் கேப்டன் பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக தொண்டர்கள் கொண்டாடி ஏழை எளிய மக்களுக்கு இயன்றதை செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அதன் அடிப்படையில் சேலம் கிழக்கு மாவட்டம் சார்பில் கேப்டன் பிறந்தநாள் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கழக உயர்மட்ட குழு உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட செயலாளருமான ஏ ஆர் இளங்கோவன் கலந்து கொண்டு சேலம் அயோத்தியாபட்டினம் பேருந்து நிறுத்தத்தில் கேப்டன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கிருக்கும் விழி இழந்தோர் பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவு மற்றும் புத்தாடை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மதியம் அயோத்தியாபட்டினம் யூனியன் ஆபீஸ் முன்பு ஐநூறு பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் கருப்பூர் பழனிசாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் வக்கீல் பிரகாசம், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் ஞானசிவப்பிரகாசம், பேரூர் கழக செயலாளர் பால்ராஜ், ஒன்றிய மகளிரணி கற்பகம், மகளிரணி துணைச் செயலாளர் முனியம்மாள், ஒன்றிய நிர்வாகிகள் மஞ்சுநாதன், கோவிந்தன், கோகிலா, குமார், ஆர் சி முருகேசன், மாதையன், குமரேசன், காந்திநாதன், மதன்ராஜ், வினோத், அன்பு, குணசீலன், வெங்கடேசன், விஜயா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.